வணக்கம். மகத்தான மருத்துவ பயன்கள் கொண்ட வெட்டிவேர், விழல்வேர், குருவேர், வீரணம், இருவேலி என்றும் அழைக்கப்படும் வெட்டிவேர் மகத்தான மருத்துவ பயன்கள் கொண்டதாகும். கோடை காலத்தில் வெட்டிவேரை கொண்டு செய்யப்படும் தட்டிகளை ஜன்னல்களில் கட்டி அறையின் வெப்பத்தை குறைத்து மணத்தையும் குளிர்ச்சியையும் தரும். மிக எளிய முறையில் இதை உபயோகப்படுத்தலாம். கோடை காலத்தில் தேக எரிச்சல், வயிற்றுக்கடுப்பு முதலிய நோயால் அவதிப்படுபவர்கள் வெட்டிவேரை சுத்தம் செய்து உலர்த்தி பொடி செய்து அதனுடன் பெருஞ்சீரகம் பொடி சேர்த்து சம அளவு எடுத்து வெந்நீரில் இருநூறு மில்லி அருந்தி வர குணம் தெரியும். வெட்டிவேரை குடிநீரில் போட்டு பயன்படுத்துகிறார்கள். சருமம் மிருதுவாக. சிலருக்கு தோள்பட்டையிலும் முதுகுப்புறங்களிலும் பரு போன்று சிறு கட்டிகள் இருக்கும். சில ஆண்களுக்கு உடலில் வரி வரியாக இருக்கும். இந்த இரு பிரச்சனைகளுக்குமான ஒரே தீர்வு வெட்டிவேரில் இருக்கிறது. பச்சை பயிறு நூறு கிராம், சிறு துண்டுகளாக்கிய வெட்டிவேர் ஐம்பது கிராம், இந்த இரண்டையும் சேர்த்து நன்றாக அரையுங்கள். இந்த பவுடரை உடலுக்கு தேய்த்து குளியுங்கள். தினமும் இப்படி குளித்து வந்தாலே சிறு கட்டிகளும் வரிகளும் ஓடிப்போகும், சருமமும் மிருதுவாகும். பருக்கள் நீங்க. முகம் முழுக்க அடிக்கடி பருக்கள் தோன்றி அவதிப்படுபவர்களுக்கு அருமருந்தாக திகழ்கிறது இந்த வெட்டிவேர் விழுது. சிறு துண்டுகளாக்கிய வெட்டிவேர் ஒரு டீஸ்பூன், கொட்டை நீக்கிய கடுக்காய் ஒன்று, இந்த இரண்டையும் முந்தின இரவே கொதிநீரில் ஊற வையுங்கள். மறுநாள் இதை அம்மியில் அரைத்து அந்த விழுதை பருக்கள் மீது முழுவதுமாக மறைப்பது போல் தடவுங்கள். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இப்படி செய்து வந்தாலே பருக்கள் உதிர்ந்துவிடும். பருக்கள் இருந்த வடுவும் தெரியாது என்பதுதான் இந்த சிகிச்சையின் சிறப்பம்சம். தழும்புகள் நீங்க. பழைய பருக்கள் ஏற்படுத்திவிட்டு போன தழும்புகளால் சிலருக்கு முகம் கரடு முரடாக இருக்கும். அதற்கான நிவாரணம் இதோ. ஒரு பிடி வெட்டி வேரை சிறு துண்டுகளாக்கி வெந்நீரில் போட்டு மூடுங்கள். ஒரு இரவு இது ஊற வேண்டும். மறுநாள் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை கொதிக்க விடுங்கள். முந்தின நாள் ஊற வைத்த வெட்டி வேரையும் தண்ணீரையும் தனியே பிரித்து வையுங்கள். இப்போது கொதிநீரில் வெட்டிவேரை போட்டு ஆவி பிடியுங்கள். அப்படியே முகத்தை துடைக்காமல் வெட்டிவேர் ஊறின தண்ணீரில் சுத்தமான வெள்ளை துணியை அமிழ்த்தி பிழிந்து முகத்தை ஒற்றி எடுங்கள். வாரம் இருமுறை இப்படி செய்து வந்தால் தழும்புகள் மறைந்துவிடும். வெட்டிவேர் முகத்தில் உள்ள எண்ணெய் பசையை எடுத்துவிடும். கூந்தல் மணக்க.
அப்போதுதான் குளித்துவிட்டு உற்சாகமாக வந்தாலும் முகம் முழுக்க எண்ணெய் வழிந்து உங்களை டல்லாக்குகிறதா? வாரம் இருமுறை தலை குளியலுக்கு இந்த வெட்டிவேர் பவுடரை உபயோகியுங்கள். உடனடியாக வித்தியாசம் தெரியும். வெட்டிவேர் நூறு கிராம், வெந்தயம் நூறு கிராம் இரண்டையும் சீயக்காய் மிஷினில் கொடுத்து அரைத்து வைத்துக் கொள்ளுங்கள். எண்ணெய் தேய்த்து குளிக்கும் போதெல்லாம் சீயக்காய்க்கு பதில் இந்த பவுடரை பயன்படுத்துங்கள். தொடர்ந்து இதை செய்தாலே முகத்தில் எண்ணெய் வழியாது. அதோடு உங்கள் கூந்தலின் நறுமணத்தால் நல்ல ஆரோக்கியமும் கிடைக்கும். நன்றி.